இந்த உலகத்திலேயே வேற எங்கேயும் இல்லாத மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. வேற எந்த ஒரு மாநிலத்துக்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இங்க உண்டு. என்னன்னா, நமக்கு தான் 2 டேடிஸ் இருக்காங்க. ஒருத்தர் தந்தை, தந்தை பெரியார். இன்னொருத்தர் அப்பா, ஸ்டாலின் அப்பா. இந்த 2 டேடிஸ்ல ஒரு டேடி நம்ம ஸ்டாலின் அப்பா ஒரு கம்யூனிஸ்ட் ஈவெண்ட்ல அவர் பேசினாரு. பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரி ஒருத்தர் உண்டா? அவரை மாதிரி ஒரு புரட்சி தலைவர், மக்களை காக்க வந்த ஒரு புண்ணியவான், ஒரு ரட்சகர் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி இவர் பேசி வச்சிருக்கார். அவர் பேசின அந்த அந்த ஸ்பீச் நான் உங்களுக்கு இப்போ ப்ளே பண்ணுறேன். நீங்கள் பார்த்துருக்கலாம் மோஸ்ட்லி. அதில் அவர் சொல்கிறாரு, என் பேர் ஸ்டாலின் தான்.
என்னோட பேரே ஸ்டாலின்.
இதில் என்ன பெருமை இருக்குது? ஸ்டாலினுடைய வரலாறை கொஞ்சம் படிங்க மிஸ்டர் அப்பா அவர்களே. ஸ்டாலின் அப்படின்ற அந்த அந்த ஜோசப் ஸ்டாலின் அவர் செஞ்ச கொலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கிலேயே நீங்கள் வைக்க முடியாது. அந்த மாதிரி தன் சொந்த நாட்டு மக்களை, தன்னுடைய சொந்த மக்களை, இது வரைக்கும் எப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா, ஒரு நாடு இருக்கும், அவங்க இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போவாங்க, அங்கே உள்ளவங்களை பிடிச்சிட்டு வருவாங்க, அங்கே உள்ள மக்களுடைய பார்வையை வந்து குருடாக்குவாங்க, அவங்கள முடமாக்குவாங்க, அவங்கள அடிமையாக இங்கே பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து வேலை வாங்குவாங்க. இது உலகமெங்கும் இதுக்கு முன்னால் இருந்த எல்லா பீரியட்லையுமே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் கம்யூனிசம் ஆட்சி பண்ண எல்லா இடத்துலையுமே அவங்க என்ன பண்ணாங்க, தன் சொந்த மக்களை கொன்று குவிச்சாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் தான் ஜோசப் ஸ்டாலின். இவர் அதையும் தாண்டி இன்னொன்று சொல்றாரு, ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி அவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. புரட்சியின் இலக்கணமான ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் கட்டமைத்த கியூபா, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். புரட்சியின் இலக்கணம், ஓகே, கட்டமைத்த கியூபா யார் கட்டமைச்சது? Fidel Castro. ஏன் நான் பின்னால் சொல்றேன், இந்த வார்த்தைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு. ஏன்னா கியூபா அப்படின்ற ஒரு நாட்டை உருவாக்கி அதை இன்று உலகமெங்கும் அப்படியே வல்லரசு மாதிரி கொண்டு போனது யாருன்னா ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு பேசுவாங்க. எல்லாம் போய் நான் பின்னால் சொல்றேன். இவங்க தான் இன்னொன்று சொல்லுவாங்க. இப்படி இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு கண்டிஷன்ல இன்னைக்கு போயிட்டாங்க. இதுக்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இங்க என்ன போட்டிருக்காரு, அவர் கட்டமைத்த கியூபா. அதாவது கியூபா பத்தி பெருமையா பேசுறப்போ ஃபிடல் காஸ்ட்ரோ, அங்க ஒரு பிரச்சனைனா அமெரிக்கா அப்படின்னு அங்க போயிடுவாங்க. அடுத்து வளர்ச்சியின் அடையாளமாக உருவெடுத்தது. என்ன வளர்ச்சி நம்ம பார்க்கலாம் இப்போ. ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற துணிவையும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு செயலாற்றும் கடமை உணர்ச்சி, இதெல்லாமே நமக்கு அளித்து வழிகாட்டும் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களின் நூற்றாண்டில் புரட்சி வணக்கம் செலுத்துகிறேன். இப்போ இதுல இன்னொரு விஷயம், இவர் இப்படி பேசுறாரா? இவர் பேசிட்டு இருக்கும்போது அந்த அந்த ஸ்டேஜ்ல பின்னால ஒரு பேனர் இருக்கு. அந்த பேனர்ல அவங்க என்ன எழுதி போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா மண்ணை காப்போம், சோசலிச கியூபாவை பாதுகாப்போம். ஒரு பக்கம் இவர் என்ன சொல்றாரு, புரட்சி வளர்ச்சின்றாரு. பின்னால அந்த ஸ்டேஜ்ல எழுதி போட்டிருக்காங்க, நம்ம அவங்கள பாதுகாக்கணும். எதுக்கு பாதுகாக்கணும்? அப்ப என்னாச்சு?
Welcome to our communism series episode 8. Actually இந்த எபிசோட் அப்படின்றத நான் எப்படி பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் இதை முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் தியரி, கம்யூனிசம் ஒரு கொள்கை அளவிலேயே ஒரு தோற்று போன ஒரு கொள்கை. அதில் எந்த ஒரு சித்தாந்தமும் ஒரு சரியான போக்கு இல்லை. அது வந்து பொருளாதாரத்தை மேலே கொண்டு வரதுக்கான எந்த ஒரு வேலையும் செய்யாது. கம்யூனிஸ்ட் எக்கானமி ஒரு சூசைடல் எக்கானமி, இதுதான் உண்மை. நீங்கள் உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கம்யூனிசம் கால் வச்சாங்களோ அந்த நாட்டை மொத்தமாக அழிச்சு விட்டாங்க, அந்த மக்களை கொன்று குவிச்சாங்க. தியரி, அதுக்கப்புறம் அந்த தியரியை எக்ஸிக்யூட் பண்ணவங்க எப்படி பண்ணாங்க? அப்போ கம்யூனிஸ்ட் தியரியை ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸிக்யூட் பண்ணி அதை ப்ராக்டிக்கலாக பண்ணது யாருன்னா ரஷ்யா, லெனின், ஸ்டாலின் அவங்களாம். அது ஒரு தோற்று போன ஒரு கொள்கை அப்படின்றதுக்கு அவங்க ஒரு பெஸ்ட் கேஸ் ஸ்டடி இல்லையா? அப்போ அங்கேருந்து வரலாம் அப்படின்னு யோசிச்சப்போ அதுக்குள்ள நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதையும் தாண்டி இப்போ நம்ம அப்பா இந்த மாதிரி பேசி வச்சாரா, ஸோ நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம் கியூபா அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கேன். இந்த நாட்டில் 59ல் ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்துட்டு அடுத்து ஒரு 49 வருஷம், ரைட்டா, நியர்லி ஆஃப் அ செஞ்சுரி. இந்த கதையை நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெமெண்டோ படம் பார்த்துருப்பீங்க, நோலன் எடுத்த மெமெண்டோ. மெமெண்டோ படத்தில் அந்த ஸ்டோரி எப்படி மூவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏ அதுக்கப்புறம் Z, B Y, C X அப்படின்ற மாதிரி ஸ்டோரி ஒரு பக்கம் இப்படி மூவ் ஆகும், இன்னொரு பக்கம் இப்படி இங்கேருந்து மூவ் ஆகும். ஒன்று முன்னால் மூவ் ஆகும், இன்னொன்று பின்னால் இருந்து அப்படியே ரிவர்ஸில் வரும். இந்த ரெண்டு ஸ்டோரியும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும்ல. இந்த மாதிரி தான் நான் இந்த கதையை வடிவமைச்சிருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு இசட் கியூபாவினுடைய கதையை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு கியூபா எப்படி மாறி போய் இருக்கு. ஏன்னா கம்யூனிசம் அப்படின்றது இவங்க எப்படி இவங்க சொல்லி உள்ளே வந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு புரட்சி பண்ணி நாங்கள் பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் பிடுங்கிட்டோம் அப்படின்னா மக்களுக்கு நாங்கள் ஒரு செழிப்பான ஒரு சமத்துவமான ஏழை பணக்காரன் அப்படின்ற எந்த ஒரு பிரிவும் இல்லாமல் நாங்கள் சமத்துவத்தை கொண்டு வரோம்னு சொல்லி இவங்க உள்ளே வந்தாங்க. ஆனால் உள்ளே வந்தவங்க என்ன பண்ணி முடிச்சாங்க? 1917ல அவங்க ஆட்சிக்கு வராங்க ரஷ்யாவில். இன்னைக்கு 2025, மோர் தென் 100 இயர்ஸ். இந்த 100 வருஷத்துல இவங்க என்ன சாதிச்சாங்கன்னு நம்ம பார்க்கணும்ல. நம்ம ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா, அவங்களுடைய முடிவு என்ன, இன்னைக்கு கியூபா அப்படின்ற ஒரு நாடு எப்படி மாறி போயிருக்கு, அவங்களுடைய எக்கானமி, அவங்களுடைய குரோத், அவங்களுடைய பர்சனல் குரோத், அவங்களுடைய தனி மனித வளர்ச்சி, அதுக்கப்புறம் அந்த நாடு அஸ் அ கண்ட்ரி அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, மற்ற கண்ட்ரியை வந்து கம்பேர் பண்ணுறப்போ அந்த எக்கானமி எப்படி இருக்குது, நம்ம இதை பார்க்கணும்ல. அப்போது இன்னைக்கு இசட் நம்ம அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம ஏக்கு போயிடலாம். ஸோ அந்த 59 அந்த புரட்சி அங்கேருந்து நான் அடுத்து பேசலாம். இப்போது கார்ல் மார்க்ஸ் அப்படின்ற ஒருத்தர் எழுதி வச்ச ஒரு கொள்கை, நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் அதை கொண்டு வரீங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ண நாடுகள் எப்படி மாறி போனாங்க, அவங்களுடைய ரிசல்ட் என்ன, அவுட்கம் என்ன அப்படின்றதான் முக்கியம்.
நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ கியூபாவினுடைய அந்த அந்த கிளைமேக்ஸ் இன்னைக்கு அந்த நாடு எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த மீட்டிங்ல இவங்க என்ன பண்றாங்க, ஒன்று ஃபிடல் காஸ்ட்ரோக்காக இந்த மீட்டிங் நடத்துறாங்க. ஓகே, நல்ல விஷயம். நீங்க ஃபிடல் காஸ்ட்ரோவை கொண்டாடுங்க. எல்லாம் பொய் தான். ஆனா நீங்க பண்ணிக்கலாம். என்ன? இப்போ அதையும் தாண்டி இன்னொன்னு பண்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, கியூபாவினுடைய அம்பாசிடர், இந்தியாவிற்கான கியூப அம்பாசிடர் அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹுவான் கார்லோஸ் மார்சான் அகுயிலேரா அப்படின்ற ஒருத்தர். 25 லட்ச ரூபாய் அவர்கிட்ட இவங்க செக்காக கொடுக்குறாங்க. எதுக்கு? கியூபாவினுடைய மக்களை காப்பாற்றுவதற்கு. இங்கே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் மக்கள் கிட்ட காசெல்லாம் வசூலிச்சு இவங்க கம்யூனிஸ்டுக்காரங்க கியூபாவுக்கு இங்கேருந்து அனுப்புறாங்க. ஆனால் இவங்க என்ன இவங்க பேசிட்டு இருக்காங்க, அமெரிக்கா அப்படின்ற ஒரு இம்பீரியலிஸ்ட் நாடு, மக்களை அடிமைப்படுத்துகிற, மக்களை ஒடுக்குகிற ஒரு இம்பீரியல் கண்ட்ரிக்கு எதிராக ஒற்றை மனிதனாக நின்று போர் புரிந்த ஒரு மாவீரன் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு தான் இவங்க பேசுறாங்க. ஆனா இவங்க பண்றது என்ன, அப்படியே இவங்க வந்து இவங்களுக்கு ஃபண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அப்போ இந்தியாவிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து இவங்களே திமுக இருந்து காசு வாங்கி சாப்பிட்ற ஒரு கூட்டம் தான் இந்த கம்யூனிஸ்ட் கூட்டம். இவங்க இங்க இருந்து காசு வாங்கி அங்க அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற கியூபா அப்படின்றது எக்கானமி அப்படின்ற விஷயத்துல அடி வாங்கி அப்படியே ஃபுல்லா படுத்தாச்சு. திருப்பி அவங்க எந்திக்கவே முடியாத மாதிரியான பல மோசமான விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எலக்ட்ரிசிட்டி. ஒரு நாடு கொஞ்சமாவது முன்னேறி, நம்ம ஒன்றும் கேவ்ஸில் வாழலை, நம்ம வந்து கொஞ்சம் முன்னேறிட்டோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா எலக்ட்ரிசிட்டி. கரண்ட் அப்படின்றது பேசிக் இல்லையா? இப்போ 2024 போன வருஷம், போன அக்டோபர் மாதம், இப்போ ஒரு 10 மாசத்துக்கு முன்னால கியூபாவினுடைய நேஷனல் டெலிவிஷன் அவங்களுடைய அதிபர் வந்து நிற்கிறாரு. அவருடைய பெயர் மிகல் தியாஸ் கெனால் அப்படின்ற ஒருத்தர் பிரசிடென்ட். அவர் எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவருடைய ஃபோட்டோ நான் காட்டுறேன், எப்பவுமே நல்லா டீசெண்டாக அவர் ட்ரெஸ் பண்ணி கோட் போட்டிருப்பாரு, டை போட்டிருப்பாரு, அதுவுமே ரெட் கலரில் இருக்கும். கம்யூனிசம் இல்லையா, அதனால அந்த சிவப்பு அப்படிதான் இருப்பார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிடல் காஸ்ட்ரோ பார்த்துருக்கலாம், அவர் வந்து ஒரு இராணுவ அட்டையரில் தான் அவர் எப்பவும் இருப்பார். ஓகே, இவரும் அன்னைக்கு இதே மாதிரி யூஸ்வலாக கோட் ஷர்ட் போட்டுட்டு இருந்தவர் அன்னைக்கு என்ன பண்ணாரு, ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரி அந்த இராணுவ ட்ரெஸ்ஸில் வந்து நின்று பேசிகிட்டு இருந்தார். இந்த ட்ரெஸ் எதுக்கு போடணும் அப்படின்னா, என்ன ஆச்சு அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி போன வருஷம் கரண்ட் இல்லை, எந்த ஒரு வார்னிங்குமே இல்லாமல் கரண்ட் போயிருச்சு. கியூபாவினுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர். 1 கோடி மக்களுக்கும் கரண்ட் இல்லை, மொத்த கண்ட்ரியும் இருளில் போயிருச்சு. அப்போ என்ன ஆகும்?
ஓகே. இவர் என்ன பண்றாரு? வந்து பேசுறாரு. ஆக்சுவலி டிவி பார்க்கறதுக்கு முதல்ல கரண்ட் வேணும். கரண்ட் இல்ல. ஆனா வந்து பேசுறாரு. இவர் என்ன சொல்றாரு? மக்களே, நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இது ஒரு மோசமான ஒரு தருணம். இந்த நேரத்துல நம்ம வந்து டிசிப்ளினா இருக்கணும். நம்மளுடைய மாண்பை நம்ம வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? யாரெல்லாம் ப்ராட்டஸ்ட் பண்றீங்களோ அவங்கள சிவியரா நாங்க தண்டிப்போம். They will be severely punished. அப்ப இந்த ராணுவ ட்ரெஸ் அவர் எதுக்கு போட்டார்னா, மிரட்டுறாரு. எவனாவது ரோட்டுக்கு வந்து கரண்ட் இல்லைன்னு சொல்லி போராடினீங்க, போட்டு விடுவேன். ஸோ இப்படி ஒரு மோசமான ஒரு கண்டிஷனுக்கு அந்த நாடு போயிருச்சு. அடுத்து ஒரு 1 வீக் மேலே அங்கே கரண்ட் இல்லை. 1 வீக் மேலே கரண்ட் இல்லை ஒரு நாடு முழுக்க. இந்த பிரச்சனையை பற்றி நியூயார்க் டைம்ஸ் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருந்தாங்க. அதை நான் படிக்கிறேன். அக்டோபர் மாதம் 18th. Cuba's power grid failed and the entire nation plunged into darkness Friday, less than a day after the government stressed the need to paralyze the economy to save electricity. Current கொஞ்சம் தான் இருக்கு. அந்த கொஞ்சம் கரண்ட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம எக்கானமியை நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அடக்கி வாசிக்கணும் மீன்ஸ் எதுக்கு எசென்ஷியலோ அதுக்கு மட்டும் கரண்ட் கொடுங்கப்பான்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த face of major gasoline shortages and large scale regular outages. Okay, outage நடக்கும், அது ரெகுலராக நடக்கும், அது லார்ஜாக நடக்கும், in a large scale, in a large proportion. எங்க ஒரு நாட்டில், ஒரு நாடு முழுக்க இவங்க சொல்ற அந்த ஒரு புரட்சிகர கியூபாவில். Which experts, இந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி கிரைசிஸ் அப்படின்றது, this ongoing crisis which expert said was the worst the nation. இது ரொம்ப முக்கியம். Long accustomed to food and electricity shortages. Long accustomed, ஏற்கனவே அங்கே சோத்துக்கு வழி இல்லை, கரண்ட்டுக்கு வழி இல்லை, அங்கே இது ஒஸ்ட்டு. இது வரைக்கும் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, அவுட்டேஜ் நடக்கும், அவங்க திருப்பி அதை ஒழுங்கு பண்ணுவாங்க, திருப்பி போகும். இது அங்கே அடிக்கடி நடந்துட்டு இருந்த விஷயம். When electricity does return, current திருப்பி வருது, அவங்க ரெடி பண்றாங்க. ஆனா demand surges further straining the power grid, Mister Marrero said on Thursday. இவர் யாருன்னா அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர். இவர் என்ன சொல்றாரு? He urged people to cut back on usage. தேவையை குறைச்சிக்கோங்க, கரண்ட் அதிகமாக பயன்படுத்தாதீங்க மக்களே. இப்போ என்ன ஆச்சு? கரண்ட் இல்லை. இவங்க என்ன பண்றாங்க இப்போ? That all schools would be closed until Monday and cultural and non-essential activities such as night clubs would shutter. School இழுத்து மூடு, நைட் கிளப்ஸ் இங்க கரண்டே இல்லை, ஏன் ஆடிட்டு இருக்க, மூடு. ஓகே, ஒரு நாடுங்க, ஒரு ஏதோ ஒரு ஏரியாவோ ஒரு தெருவோ இல்லை, ஒரு முழு நாடு 50 வருஷம், 59ல ஆரம்பிச்சு 2008 வரைக்கும் ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சி பண்ணியிருக்காரு.
அப்ப எத்தனை வருஷம்? 49 வருஷம் இல்லையா? இவ்வளவு காலம் ஆட்சி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டில் ஒரு கரண்ட் கொடுக்கறது கூட வக்கில்ல இவங்களுக்கு. இவங்க தான் புரட்சி பேசுறாங்க. ஓகே, அடுத்து பாருங்களேன். இது வந்து அவங்களுடைய government website. All non vital services are suspended. The ministry of culture இவங்க என்ன பண்றாங்க? All cultural activities. அடுத்து keep only vital facilities, hospitals and food processing, இது மட்டும் தான் ஒர்க் ஆகணும். மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க என்ன சொல்றாங்க? எல்லா ஸ்கூலையும் மூடு. ஏன் இப்போ கரண்ட் இல்லாம போச்சு அப்படின்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொன்னாங்க பாருங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏசி வந்து மக்கள் அதிகமாக பயன்படுத்துறாங்க. எப்படி ஏசி பயன்படுத்துறாங்களாம்? இந்த ஸ்மால் பிஸ்னஸும் வீட்டில் உள்ளவங்களும் ஏசி அதிகமாக பயன்படுத்துறதுனால கரண்ட் அதிகமாக போகுது. அந்த பவர் பிளான்ட் மொத்தமாக ஒர்க் ஆகாமல் முடிஞ்சு போனதுக்கு காரணம் வந்து ஏசி மாட்டினாங்க. இது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இப்போது எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஏப்ரல் மே மாதத்தில் வந்து அந்த வெயில் பீக்கில் இருக்குமா? அப்போ ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே மக்கள் ஏசி போட ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே அந்த பவர் அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகே, இது வந்து என்னுடைய லோக்கல் பிரச்சனை. ஆனால் ஒரு நாடு நாங்கள் கேபிட்டலிஸ்ட்டை விரட்டி விட்டு நாங்கள் ஒரு நாடு அமைக்கிறோம்னு சொல்லி அமைச்சவங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? கரண்ட் இல்லை. ஏன் இல்லை? ஏசி போடுறேன்னு சொல்லி இப்படிலாம் போயிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க? இங்கேருந்து இந்த ஊர் கம்யூனிஸ்ட் காசு அமைச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய வெல்ஃபேருக்கு. அதான் போட்டிருப்பாங்க பின்னால, சோசியலிச நாடை காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாத்துங்க. ஓகே, இதுதான் கம்யூனிசம். ஒரு